இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், என் பின்னே வாருங்கள். சொல்லுங்க அந்த வார்த்தையை ஒரு முறை கூட சொல்லுங்க. சரி, இப்போ அருமையான ஒரு மகிமை பொருந்தின ஒரு அழைப்பு நம்மேல் வருகிறது. ஒரு அழைப்பு அவர்கள் மேல் வருகிறது. என்ன அழைப்பு? பிள்ளைகளே, நீங்கள் என் பின்னே வாருங்கள். இந்த அழைப்பு ஒரு மனிதனுக்கு தேவனிடத்திலிருந்து நேரடியாக கிடைக்கிறது என்றால் இதைவிட ஆழச் சிறந்த ஒரு பாக்கியம் இந்த பூமியில் இல்லை, இல்லை. ஒரு மனிதனை பார்த்து நீ என்னை பின்பற்றி வா, நீ என்னை பின்பற்றி வா. ஒரு மனித மனுஷியை பார்த்து நீ என்னை பின்பற்றி வா. ஒரு குடும்பத்தை பார்த்து நீ என்னை பின்பற்றி வா என்று ஆண்டவர் நேரடியாக அழைக்கிறார் என்று சொன்னால் அதைவிட அதைவிட மேலான ஒன்று இந்த பூமியில் இல்லை, இல்லை. அல்லேலூயா. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவர் ஒரு மனிதனை அழைத்தார் என்றால் அதற்கு பல அர்த்தங்கள் இருக்கும். தெய்வம் ஒரு குடும்பத்தை அழைத்தால் அதற்கு பின் தெய்வீக நோக்கு. தெய்வம் ஒரு மனிதனை, ஒரு சபையை அழைத்தார் என்று சொன்னால் அந்த அழைப்புக்கு பின் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மனிதர்கள் நம்மை அழைக்கிறது போல் அல்ல. தேவனுடைய அழைப்பு என்பது மகா மகிமையானது, மகா மகிமையானது. பரிசுத்த வேதாகமத்தில் தெய்வத்தால் அழைக்கப்பட்ட எவரும் ஆமென் வாழ்க்கையில் பயனற்றவர்களாக முடித்ததில்லை. அழைப்பு புதுசு, வலைகள் பழசு. அழைப்பு புதுசு, ஆனால் வலைகள் பழசு. இந்த படகு எங்க அப்பா பயன்படுத்தினது, இந்த படகு எங்க அப்பா காலத்து படகு, இந்த படகு எங்க பேரண்ட்ஸுக்கு பயன்பட்டது, இந்த படகு எங்க அண்ணாவுக்கு ஆகாரம் கொடுத்தது, இந்த படகு இப்பொழுது எனக்கு பயன் தருகிறது. இது பாரம்பரிய தொழில், இது பாரம்பரிய படகு. எத்தனை வருடங்கள் என்னை அடையாளப்படுத்தின ஒன்று சில நிமிடங்களுக்கு முன் என் முன் வைக்கப்பட்ட ஒரு அழைப்பிற்காக ஒருவன் வேண்டாம் என்று சொல்லுகிறான் என்றால் அது சாதாரணமான ஒரு அனுபவம் அல்ல. நம்ம வந்து ஒரே வார்த்தையில் விட்டு விட்டு போனார்கள், விட்டு விட்டு போனார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏம்மா, விட்டுட்டு போனது சாதாரணம் அல்ல. என் தாத்தா பயன்படுத்தினது, என்னுடைய தகப்பனாருக்கு ஆகாரம் கொடுத்தது, என்னுடைய குடும்பத்தை இதுவரைக்கும் போஷித்தது. இதை தவிர இவர்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். இதுதான் அவங்க நம்பிக்கை, இதுதான் அவங்க எதிர்காலம், இதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம், இதுதான் அவங்களுடைய அடையாளம், இதுதான் அவர்களுடைய பலன். வேற ஒண்ணு அவங்களுக்கு தெரியாது. ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாலே வா என்று கூப்பிட்ட ஒரு சத்தத்தை நம்பி தலைமுறையாய் ஒத்தாசையாய் இருந்த படகையும் வலகையும் ஒரு மனிதன் விடுகிறான் என்றால் அழைப்புக்கு அவன் கொடுத்த கிரைய மக்கள். அல்லேலூயா. ஏன்னா இயேசு யார் என்று முன் பரிச்சயம் இல்லை. இயேசுவை தெரியும். இயேசு யார்? இரட்சகர் என்று சொல்லுகிறார்கள். இயேசு யார்? மேசியா என்று சொல்கிறார்கள். இயேசு யார்? தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறார்கள். அவருக்கு வீடெங்கே தெரியாது. அவருக்கு அம்மா அப்பா யார் தெரியாது. அவருக்கு அவர் ராத்திரி